அச்சச்சோ பாவம், கன்னத்தை புடிச்சிட்டு உக்காந்துட்டாரு. அண்ணா நல்லா சப்புன்னு வச்சுட்டாரே. என்னங்க?
சொல்லுங்க.
அடி ரொம்ப பலமா?
ஏன் பலமா இல்லைன்னா நீங்க வேணா இந்த கன்னத்துல அப்ப போறீங்களா?
ஏங்க இப்படி பேசுறீங்க? உங்களை அடிச்சோனே எனக்கு எவ்வளவு கவலையா போயிடுச்சு தெரியுமா?
அதான் பார்த்தனே, என்னை அரைஞ்சோனையும் நீங்க அப்படியே சில கணக்கா நின்னத.
ஏங்க இப்படி பேசுறீங்க? என் மேல கோவமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏன்?
இல்ல, உங்களுக்கு தம்பி இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனா இப்படி ஒரு முரட்டு அண்ணா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, அண்ணா எப்பயுமே அப்படிதான். அவங்க கிட்ட நானும் இல்ல, எந்த பொண்ணுங்க வேலை செஞ்சாலும் அவங்களோட பாதுகாப்பு முக்கியன்றதுனால அப்படி பண்ணிட்டாரு. மத்தபடி உங்களுக்கு இப்படி ஆனன்னு நினைச்சு அவர் வருத்தப்பட்டாரு.
பற்றுப்பாரு பற்றுப்பாரு.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
சும்மாதாங்க.
சரி, மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாமா?
ஆ வாங்க போலாம்.
இந்தாங்க மாமா, காஃபி எடுத்துக்கோங்க. அக்கா எங்க மாமா?
உள்ள படுத்திருக்காங்கம்மா.
ஓ சரிங்க மாமா.
என்னடா இது, நம்ம டிவி பார்க்கலாம்னாக்கா இந்த டிவியே ஓடாது. இவங்களுக்கு காசு கட்டுறதே வேஸ்ட். காசு மட்டும் கட்டலைன்னா இந்த 1ஆம் தேதி ஆனிச்சுன்னா அந்த பேசி பேசி வாங்கிட்டு போவாங்க. ஆனா பாரு, காசு வாங்குற அன்னைக்கு மட்டும்தான் டிவி ஓடும், அதுக்கப்புறம் ஓடவே ஓடாது. என்னத்த என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லடியம்மா, இந்த டிவி ஓடல, அதான் அதை திட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த காசு வாங்குற அன்னைக்கு மட்டும்தான் டிவி ஓடுது, அதுக்கப்புறம் ஓடலைன்னு. எங்கத்த பகல்ல ஓடுது, ராத்திரியில 6 மணிக்கு மேலதான் போட்டு விடுறானுங்க. அதுவும் 10 மணிக்கு கரண்டும் போயிருது. அப்புறம் எங்கிட்டு போய் டிவி பாக்குறது? கட்டுற காசே வேஸ்ட் தான் போங்க. ஆமாமா, எங்கம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? தேவை பிரசாதம் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே நம்மளே தின்னி என்ன பண்ண போறோம்? அப்படியே மூட்டை கட்டி மூட்டை கட்டி வச்சு எல்லாம் வெளியே தான் கொட்டணும். அதான் சரி பக்கத்து வீட்டுல எல்லாம் காணிக்கு கொடுத்தாங்களா, அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பிரசாதம் கொடுத்துட்டு வரலான்ட்டு எடுத்துட்டு போறேன். என்னம்மா வளையல கயிறெல்லாம் வேண்டும், அதெல்லாம் எடுத்து வைக்கலையா? ஐயோ அதை மறந்துட்டேன் அத்தை. அதையும் எடுத்துட்டு போய் கொடு. இங்க யாரு சின்ன பிள்ளைங்களா இருக்குது வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு? ஆ சரிங்க அத்தை. சரி நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட்டு குப்பம்மா அக்கா வீட்டுக்கு கொடுத்துருவோம், அப்புறம் பத்திரகாளி அக்கா வீட்டுக்கு கொடுப்போம். அந்த ஜானகி வீட்டுக்கெல்லாம் வேணாம், அது ஒரு கஞ்ச பிசுனாரி, அதுவும் இல்லாமல் சரியான பாண்டை. ஒரு பாத்திரம் கொடுத்தா கூட அது கழுவியே கொடுக்காது. அதனால அது கொடுத்தோம்னா நமக்கு தான் ரெண்டு வேலை, அதனால அதுக்கு வேணாம். ஒவ்வொரு தட்டில் வச்சு கொடுமா இந்தா. ஆ சரிங்க அத்தை, உங்களுக்கு எதுவும் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
ஹலோ. ஆ அண்ணா, அண்ணா கேக்குதுங்களா? ஆ ஆமாங்கண்ணா, அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன். கொஞ்சம் டிவி ஆஃப் பண்ணுங்க, டிவி ஆஃப் பண்ணுங்க. ஐயோ, இந்த ரிமோட்டை வேற காணாமே, இந்த நேரத்தில் தான் எங்கிட்டு போகணும்னு தெரியாது. ஆ ஆமாங்கண்ணா, ஆமாம் அதே தான். ஆமாம், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம், பையனுக்கு சிம்ம ராசி மக நட்சத்திரம். ஆ ஆமாங்கண்ணா. ஆ பொருத்தம் பரவாயில்ல தானே? ஆ அது ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்க. ஓ, இந்த வாரத்தில் அடுத்தடுத்து 3 முகூர்த்தங்களா? ஆ சரி, இதிலே பண்ணி முடிச்சுக்கலாம். நான் ரெண்டு பேத்துக்கும் நல்லா இருக்குது, எந்த இதுவும் இல்லை. சரிங்க. சரி, ஏதாவது தோஷம் அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா? சரிங்க. ரச்சி பொருத்தம்? ஆ சரி சரிங்கண்ணா. நான் வீட்டில் பேசிவிட்டு இந்த முகூர்த்தத்தில் எதுன்னு சொல்கிறேங்க. ஆ சரிங்க, வச்சிட்றேங்க. ஆ ரொம்ப நன்றி அண்ணா. ஆ அக்கா, யாருக்கா? நம்ம குடும்ப ஜோசியர் தான். ஏங்க, நம்ம ஜோசியர்கிட்ட பேசினேன், முத்தண்ணங்கிட்ட. அவர் ரெண்டு பேரோட இதையும் பார்த்தாராமா, ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் நல்லா இருக்கு, அமோகமாக இருக்கு, நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னாரு.
ஓ பரவாயில்லம்மா. வேற என்ன சொன்னாங்க?
முகூர்த்தம் எப்போ வச்சுக்கலான்னு கேட்டேன். அவர் இந்த வாரத்திலே அடுத்தடுத்து முகூர்த்தம் இருக்கு, 3 முகூர்த்தம் அப்படின்னாரு. அது எப்படின்னு சொல்லுங்க, நான் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு.
சரிம்மா, அப்படின்னா நான் முடிச்சிட வேண்டியதானே?
ஏக்கா, முதல்ல துரை வரட்டுக்கா, துரைக்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், அப்புறம் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்குவோங்க்கா. ஆ வரட்டும், வந்தோடனே கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணணும். ஏன்னா அவனுக்கு லீவு அது இதுன்னு இருக்குல்ல, இங்கே மழையில மாட்டிக்கிட்டு லீவு வேற, அதனால என்னன்னு பார்ப்போம்.
அக்கா, குப்பமாக்கா.
என்ன அமுதா குரல் மாதிரி இருக்கு? இந்த இரு அமுதா வரேன்.
ஆ வாங்கக்கா.
வா அமுதா வா.
என்னங்கக்கா பிரசாதம் வாங்கிக்கங்க.
ம் சரிம்மா, சரி சரி
மாமியார் கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சுல, நேத்தே கொடுப்போம்னு பார்த்தேன். அப்புறம் வேலையா இருக்கேன்னா அதனால தான் கொண்டு வரல. இந்தாங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க.
சரி இருமா, இந்த தட்டை கழுவி கொடுக்குறேன்.
அக்கா இருக்கட்டுங்க, நம்ம வீட்டுல என்ன இருந்துட்டு போட்டோம், பொறுமையா கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்லை, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வீட்டிலலாம் கொடுப்பியே, அதான் பார்த்தேன்.
அட என்னக்கா, அதெல்லாம் இன்னொரு பாத்திரம் இருக்கு, அதெல்லாம் கொடுத்து வாங்கிக்குவேன். சரிக்கா, அப்ப நான் வரேன்.
அமுதா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா?
என்னக்கா?
நம்ம சின்ன பொண்ணை பொண்ணு கேட்டாங்கல்ல, அங்கேருந்து நாங்கள் முதல்ல போய் பேசணும், கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். இன்னும் தேதி எதுவும் முடிவாகலை. நமக்கு சொந்தம் பந்தம்னு அப்படி யாருமே இல்லை. நீ தான் இருந்து நம்ம வீட்டில் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதான்
அடடே, நம்ம சின்ன பொண்ணுக்கா, பரவாயில்லையக்கா. ஆனா படிச்சுக்கிட்டு இருந்துச்சே.
அவங்க படிக்க வைக்கிறேன்லாம் சொல்லிட்டாங்க.
என்னக்கா இது, முதல்ல படிப்பை முடிச்சிட்டு கல்யாணம் பண்ணணும். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. கல்யாணம் ஆனிச்சா குழந்தை குட்டி குடும்பம் அதை இதுன்னு பாக்குறதுக்கே சரியா இருக்கும். என்னக்கா இது, நீங்க எதா இருந்தாலும் தெளிவா பேசிக்கங்க. அதுவும் இல்லாம காலேஜ் இங்க இருக்கு, புள்ள அங்க போயிட்டு போயிட்டு வருமா? அதெல்லாம் படிக்க முடியுமா?
இல்லை, நான் உங்ககிட்ட பேசிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஒன்று 1.5 வருஷம் தானே, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பிள்ளை இங்கே இருக்கட்டும், நாங்கள் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறோம், லீவுக்கு அங்கே வந்து இருக்கட்டும், மற்றபடி வந்துட்டு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, புள்ள படிக்கிறது தாராளமாக படிக்கட்டும், அந்த செலவெல்லாம் நாங்களே ஏற்றுக்கிறோன்ட்டாங்கம்மா.
ஏக்கா முதல்ல இப்படி சொல்லுவாங்க, பின்னாடி மாத்தி பேசுவாங்க அக்கா. அதனால யோசிச்சுக்கக்கா. ஏன்னா எங்க சொந்தத்துல கூட அப்படித்தான் ஒரு பிள்ளைய ரெண்டாவதோ மூணாவதோ என்னமோ ஒரு வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கல்யாணம்னு சொல்லி பேசி முடிக்கும் போது இப்படிதான் நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரே மாசத்துல குழந்தை உண்டாகி போச்சு. அதுக்கப்புறம் எங்க படிப்பு, வீட்டோட தான் கிடக்குறா.
என்ன அமுதா இப்படி சொல்கிற?
ஏக்கா அதுக்குன்னு நான் தப்பா சொல்லக்கா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நீ தெளிவா எதுக்கும் பேசிக்க சரியா? ஏன்னா ஆம்பளை இல்லாத வீடு, அதனால நீ தான் தெளிவா இருந்துக்க.
ம் சரிம்மா. ஏக்கா நீ ஆசைப்பட்டபடியே சின்ன பொண்ணே உன் வீட்டுக்கு மருமவளாக வரப்போறா. ஆமாம்மா, எனக்கு அந்த பிள்ளைய பார்த்தோன்னுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படியோ என்ன அவங்க வீட்டில் கேட்குறாங்க, பிள்ளைய படிக்க வைக்கணுன்றாங்க. இருக்கட்டும், எவ்வளோ படிக்கணும்னு ஆசைப்படுதோ படிக்கட்டும். ஏன்னா நம்ம தான் படிக்காமல் இருந்தோம். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கும். இருந்தாலும் இனி வர காலத்துலலாம் பிள்ளைங்க படிச்சிருந்தா தான் அதுங்களுக்கு ஒரு மதிப்பு. அதனால் படிக்கட்டும். ஏன்னா பையன் படிச்சுட்டு புள்ள படிக்கலைன்னா 4 விசேஷத்துக்கு அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு விசேஷத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது புள்ள படிக்கலைன்னு சொன்னால் எதுவும் சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து அந்த விஷயத்துல எல்லாம் தலையிட மாட்டோம். கல்யாணம் பண்ணி வைப்போம், அந்த புள்ள படிக்கிறது படிக்கட்டும், மற்றதை நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளோதான். உன் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன குறைச்சல், அதெல்லாம் ஜம்முன்னு இருக்கலாங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
போகணுமா?
வீடு வந்துருச்சு. அம்மா எதுவும் வெளியே வந்தாங்கன்னா எதுவும் நினச்சிக்குவாங்க.
இவ்வளோ நேரம் ஜாலியா பேசிட்டு வந்துட்டு இப்போ நீ போறத நினைச்சா கஷ்டமா இருக்கு.
அதான் அப்புறமேட்டுக்கு பார்க்கலாம். நான் வரேன்.
கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வரேன்.
உட்காரமுதா, காஃபி எதுவும் குடிச்சிட்டு போவ.
அம்மா.
வாமா வா.
என்ன சின்ன பொண்ணு, கல்யாண கலை கூடிருச்சு போலயே முகத்துல.
அக்கா என்ன சொல்றீங்க?
எதிர்த்த வீட்டு பையனுக்கும் உனக்கும் பேசி பாக்கு வெத்தலையெல்லாம் மாத்திட்டாங்க. அம்மா சொன்னாங்களா?
இன்னும் பிள்ளைகிட்ட சொல்லல, நீ வேற.
என்னடி சொன்ன உடனே இந்த ஓட்டம் ஓடுற?
நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? பிள்ளைகிட்ட சொல்லவே இல்லை, இப்படி சொல்ற.
ஏக்கா கத்திரிக்காய் முத்துனா கடத்தர வந்துதானே ஆகணும், அதைத்தானே சொன்னேன்.
நல்லா சொன்னப்போ. ஏக்கா இந்த வாரத்திலே முகூர்த்தம்னா என்னென்ன வேலையெல்லாம் கிடக்குது, என்ன பண்ண போறோம், என்ன பண்றதுன்னு பாப்போம் இரு. அடடே வா தோர வா. எங்கிட்ட போனையா இன்ன வரைக்கும்?
அது வந்துமா சும்மா அப்படியே போயிட்டு.
அதுக்குன்னு மத்தியானம் கூட சாப்பிடாமையா?
அதெல்லாம் சாப்பிட்டேம்மா.
தோர ஒரு விஷயம் தெரியுமாய்யா?
என்ன சித்தி?
உனக்கும் நம்ம எதிர்த்த வீட்டு பொண்ணுக்கும் பேசி முடிச்சு வெத்தலை பாக்கெல்லாம் மாத்தியாச்சியா. இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள விசேஷம் ஆரம்பிக்க போறோம்.
என்னடி இவன் பாட்டுக்கு ஓடுறான் கேட்டனும்.
எல்லாம் வெக்கம்தான்.
வாமா வா.
அங்க கல்யாண விஷயம்னு சொன்ன உடனேயுமே சின்ன பொண்ணு ஓடுறா வெக்கப்பட்டுக்கிட்டு. இப்போ உங்க பையன் கிட்ட சொல்றீங்க, உங்க பையனும் ஓடுறா அப்படி.
அட தெரியுமா உனக்கு?
ஆமாக்கா, மாமியார் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்களே, அதான் பிரசாதம் கொடுக்கலான்னு குப்பமாக்கா வீட்டுக்கு போனேன். அங்கதான் சொன்னாங்க.
ஓ சரிம்மா. நீங்க எல்லாரும் வந்து தான் நடத்தி கொடுக்கணுமா?
நாங்க இல்லாமையா, நம்ம வீட்டு விசேஷம், பூந்து ஒரு ரகலை பண்ணிருவோம்.
ரகலையா?
இல்லக்கா, ஒரு கை பாத்துருவோன்னு.
சரிம்மா சரிம்மா.
எப்ப துணி எடுக்கிறது அது இதுன்னு ஏகப்பட்ட விசேஷம் இருக்கு. எப்ப கல்யாண தேதி முடிவு பண்ணிருக்கீங்க?
இந்த வாரத்திலே 3 முகூர்த்தம் இருக்குன்னு இருக்காங்க. அதான் அவங்களுக்கு எப்ப தோதுபடும்னு பார்த்து குடும்பத்துல பேசி முடிவு பண்ணணுமா.
ம் சரிக்கா, இந்தாங்க.
பத்திரகாளி வந்து வாங்கிக்கவா.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ள அமைஞ்சதடி, எனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ, எனக்கென பிறந்தானோ உயிருடன் கலந்தானோ.
நினைச்சபடி நினைச்சபடி மனப்பொண்ணு அமைஞ்சதடி, எனக்கென பிறந்தாலே உயிருடன் கலந்தாலே, எனக்கென பிறந்தாலே உயிருடன் கலந்தாலே.
எப்பா அவங்க சொல்றத பார்த்தா இந்த வாரத்திலேயே கல்யாணம் முடிவானாலும் முடிவாயிரும் போல இருக்கு.
ஆமாமா, அப்படிதான் தெரியுது.
ஏன்னா நம்ம பங்குக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். அதனால உங்க அப்பா எனக்கு போட்டாரு பத்தியா, அவர் வாழும்போது 10 பவுன் இருக்கு, அதை மொத்தமும் கொடுத்தோம்னா அவ எப்படியாவது பிள்ளை கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவா. ஏன்னா அவளே 5க்கும் 10க்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. அவளால பவுன் எல்லாம் போட முடியாது சாமி. சரியா?
எப்படியும் பார்த்தீங்கன்னாமா மாப்பிள்ளை விருந்து, அதுக்கப்புறம் நலங்கு, அப்படி அதுக்கப்புறம் பந்தல் செலவு அப்படின்னு நம்ம சொந்தம் பந்தம், பத்திரிக்கை அடிக்கிறது, மண்டபத்துக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு பல்க் அமௌண்ட் வந்துருமா. அதுக்கெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அது மட்டும் இல்லையா, நீ ஊருக்கு போறதுக்குள்ள இந்த கல்யாண விசேஷம் முடிஞ்சதுன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம சொந்த பந்த வாரத்துக்கு போறதுக்கெல்லாம் வண்டி வேணும். அதனால வண்டியை ஏற்பாடு பண்ணிரு.
ம் சரிங்கம்மா. வேற ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க, நான் பார்த்து பண்ணிக்கிறேன்.
அட இதை மறந்துட்டே பாரியா, எப்படியும் பொண்ணு வீட்டுக்கு அவங்க துணி எடுப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம துணி எடுக்கணும், அந்த செலவு இருக்கும், அதையும் மறந்துடாத. அப்புறம் இதை மறந்துட்டேன் பாரு, மாப்பிள்ளைக்கு மச்சான் மோதிரமும் செயினும் போடணும், அதுவும் நம்மளே எடுத்து போட்டுருவோம். சரியா?
அவ்வளவுதானம்மா, பண்ணிட்டா போச்சு.
ஆமா ஆமாய்யா, பண்ணிட்டாதான் மொத்தமும் போயிடுமே.
இந்தாடி, என்னடி என்ன?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 10 பவுன் மாமனார் சம்பாதிச்சு கொடுத்தாரு, நீங்க என்ன ஒத்த பிள்ளையவா பெத்தீங்க?
அப்படி ஒத்த புள்ளைக்கே மொத்தத்தையும் கொடுக்கறதா இருந்தா எதுக்கு இந்த வீட்ல இருந்து திங்கிறீங்க? அந்த வீட்டுக்கு போய் திங்க வேண்டியதானே? இங்க நல்லது கெட்டது பண்றதெல்லாம் நாங்க. அப்படியே நகையை தூக்கிட்டு போய் அங்க கொடுப்பீங்களோ?
இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
விடியா, அவ பேசட்டும், என்ன பேசுறான்னு பாப்போம், நீ பேசு.
ஏங்க நீங்க இருந்து கேட்க வேண்டியதை நான் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம புள்ள ஒருத்தி இருக்காளே, மறந்துட்டீங்களா? அவங்க 10 பவுன் தூக்கி அப்படியே கொடுக்குறாங்கன்னே ஆன்னு தலையாட்டுறீங்க. அது மட்டும் இல்லாம துணி எடுக்கணுமா, அது எடுக்கணுமா, இது எடுக்கணுமா? இல்ல என்ன புள்ள அவ புள்ள அவ செய்வா, நம்ம எதுக்கு செய்யணும்? நமக்கு என்ன தலையெழுத்தா?
இங்கேடி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் வேற யாரவங்களா? நம்ம குடும்பம்டி, நம்ம தாண்டி செய்யணும். என்னமோ இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறா. இத்தனை நாள் வரைக்கும் நான் கழுத்துல காதுல போட்டிருந்தது எல்லாமே 10 சவரனுக்கு மேல வந்திருக்கும். அதை எல்லாம் தானே வாங்கி அனுபவிச்சீங்க. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்தனா? உங்களுக்கு தெரியாம அதை பாதுகாத்து வச்சிருந்தேன், அதை பங்கு கொடுக்குறேன். என்ன பண்ணி இதுல குறைய கண்டுபிட்ட?
ஆமா ஆமா, குடுத்தீங்க குடுத்தீங்க. காதுல இருக்க ஒரு குண்டுமணி, அப்புறம் இந்த கழுத்துல ஒரு செயின் போட்டிருந்தீங்க, அது உங்களுக்கு 10 பவுனா?
ஏண்டி இத்தனை நாள் வரைக்கும் என் பென்ஷன் பணம், அந்த பணம், இந்த பணம் எல்லாத்தையும் நீங்க தானே வாங்கி அனுபவிக்கிறீங்க. அந்த குடும்பத்துல உங்களுக்கு 10 ரூபாய் கொடுக்க விட்டுருக்கீங்களாடி? அதெல்லாம் கணக்கு போட்டு பா தெரியும்.
இங்க இருங்க, நகை விற்கிற விலை எவ்வளவு தெரியுமா? செய்கூலி சேதாரம்னு போட்டு 57,000 ரூபாய் வந்துருது. அப்படி இருக்கும்போது ஒரு பவுனு நீங்க 10 பவுன் தூக்கி கொடுத்தீங்கன்னா எம்புட்டாவது தெரியுமா?
இங்க பாரு, என் காலத்துல ஒரு பவுனுக்கு 2000 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். இப்ப விலையேறி போச்சுன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, சரியா? இந்த குடும்பத்துக்கு எல்லாம் செஞ்சுட்டேன். இதுக்கு அப்புறமா அந்த குடும்பத்துக்கு செய்யறதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, விளக்க மாத்த எடுத்தேன்னு வையே, வெறி எடுத்து போயிட்டு பாத்துக்க.
ஆமா ஆமா, எடுப்பீங்க எடுப்பீங்க. அது வரைக்கும் என் கையை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும்ல.
இங்க வாயை மூடிட்டு பெரியவங்க நாங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது விதண்டவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு எதிர்த்து போயிரு.
இங்க உன் அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஓட்டாண்டியா நடுத்தருவுல அப்படியே தட்டை தூக்கிட்டு போக வேண்டித்தான்.
இங்க பாரு, இன்னைக்கு கழுத்துல காதுல நெத்தியில எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டு சுத்துறியே நகை, அதெல்லாம் அந்த புள்ள போட்ட பிச்சை இல்லைன்னா அதை முதல்ல மறந்துடாத, சரியா?
என்னமோ 3 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டான், அதை இத்தனை காலத்துக்குமா சொல்லி கட்டிக்கிட்டு இருப்பீங்க? நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒண்ணுமே உழைக்கலையா? அவ கொடுத்ததுல தான் எல்லாம் வந்துச்சா? வாயை கிண்டாதீங்க சொல்லிவிட்டேன்.
இங்க யாருடி கம்முன்னு போயிரு, வாயை கிண்டாம போ.
தின்னுனா இப்ப என்ன பண்ணுவீங்க? இல்ல என்ன பண்ணுவீங்க? இந்த வீட்டுல இருந்து 10 ரூபா அந்த வீட்டுக்கு கொடுக்க விட மாட்டேன், பாத்துக்கோங்க.
இவளுக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது, கையால சொன்னாதான் புரியும்.
அப்படி போடு, அப்படி போடு, இன்னும் நாள் போடு. இவளுக்கெல்லாம் அப்பைக்கப்ப பூசை கொடுக்கணுங்க, இல்லைன்னு வச்சுக்க இப்படித்தான் ஆடுவா.
என்னவோ பண்ணி போங்க.
உடம்பு முழுக்க கெட்ட என்ன விஷம் குடிச்சவ. இந்த வீட்டுல என்ன ஒண்ணும் இல்லாமையா இருக்கு, எம்பிட்டு கிடக்குது. இந்த 10 பவுன்ல தான் கோட்டை கட்டுறாளா இன்னைக்கு?
ஏமா விடுங்கம்மா, அவளை பத்தா நமக்கு தெரியும்ல. நீங்க மத்த வேலையெல்லாம் பாருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சிவசங்கரி, சத்யவதி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தமிழரசி, மைக்கேல் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது லீமா ரோஸ். நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் இந்துமதி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் கீதா புருஷோத்தமன் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஸ்ரீவித்யா இளங்கோவன். நிவேதா ஜெய்சன் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது லேயா ஜெஃப்ரின். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.